K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்துருக்க அத்தனை பேரையும் பார்க்கும்போது ரசிகர்களாலும் தெரியல, எல்லாம் உறவுகள் தான். வீராயி மக்கள் படத்தோட உறவுகள் தான் இங்கே வந்திருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு நன்றி. நிறைய விழாக்களுக்கு வருவோம், அந்த படத்து பேர் சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துவோம். ஆனால் இந்த படம் அப்படி இல்லை. இந்த வீராயி படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு ஆண்டவனை வேண்டுறோம். ஏன்னா தமிழ் திரையுலகில் இந்த மாதிரி படம் இப்போ ரொம்ப அவசியம். உறவுகளில் அதோட மகிமையை, அதோட அருமையை சொல்கிற படங்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. வீராயி மக்கள் போன்ற படம் தமிழ் திரையுலகுக்கு ரொம்ப அப அபூர்வமாகி போச்சு. அந்த அபூர்வங்கிறது ஆபத்து. இன்றைக்கி நிறைய படங்கள் வருது. துப்பாக்கி கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம், வன்முறைகள், யார் யார் எவனை கட்டுறான்னு தெரிய மாட்டேங்குது, எவனை கொல்றான்னு தெரிய மாட்டேங்குது. கொல்றதுல பல விதத்தை காட்டுறாங்க. எப்படி வெட்டுறது, எப்படி நறுக்கிறது, எப்படி புதைக்கிறது எல்லாம் காட்டுறாங்க. உறவுகளை வளர்க்குறதுங்கிறது யார் காட்டுறது? அதுக்கு ஒரு இயக்குனர் வேணும்ல. அதுதான் நம்ம நாகராஜ் கருப்பையா. உண்மையிலே அவர் நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த சூழலில் எல்லாருமே வியாபாரமாக போச்சு. ஒரு நல்லதை சொல்லி சம்பாதிக்கணும் இல்லாமல் எப்படி சம்பாதிக்கணும், படத்தை எப்படி ஹிட்டு கொடுக்கணும், எப்படி படத்தை ஓட வச்சிடணும், எதாவது பேசி பேசி பில்டப் பண்ணி படத்தை ஓட வச்சிடணும், அது சம்பாதிச்சிடணும். சம்பாதிக்க எப்படியும் சம்பாதிக்கலாம், அது ஒரு நியாயம் இருக்கணும், தர்மம் இருக்கணும். நியாயம் சம்பாதிக்கிற பணம் தான் அது சம்பாதிக்கும். குறுக்கு வழியில் வேறு மக்களை ஏமாத்துறது சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கணும், அது கொள்ளை. அப்படி நிறைய இதெல்லாம் வருது. இந்த சூழலில் நம்ம நாகராஜ் கருப்பை ரொம்ப மனசார நான் வாழ்த்துறேன். நான் இந்த மாதிரி இயக்குனர்லாம் வெற்றி அடைஞ்சாதான் தமிழ் திரையுலகம் தரம் உயரும்.
எங்கள் அம்மா அக்கா அக்கான்னு சொல்கிறாதா, தங்கச்சின்னு சொல்கிறாதா, அம்மான்னு சொல்கிறான்னு தெரியல. தீபா சங்கர் அவர்கள் சகோதரி சொல்லிடுவோம். ஆ நல்லா சிறப்பாக பேசினாங்க. அவங்க பேசும்போது அப்படியே கிராமத்துக்கு போன மாதிரியே போச்சு. கிராமத்தில் போய் சொந்தக்காரங்களோட உட்காந்து பேசுகிற மாதிரியே ஆகிப்போச்சு. அப்படி ஒரு பேச்சு. அதில் ஒன்று சொன்னாங்க, என்னடா பாஸ் ஆகிட்டியா அப்படின்ட்டு. பக்கத்து வீட்டு வினோத் ஃபெயிலுமா. அது பரவாயில்ல, சிலர் இருக்காங்க, என்னடா பாஸ் ஆகிட்டியா, அம்மா வாத்தியாருக்கு ஒன்றுமே தெரிலம்மா, அவ்வளோ பிள்ளைங்களாம் ஆள் இருக்காங்க. கிராமங்களில் நம்மளாம் இங்கேருந்து பெரிய வசன கருத்தா கிராமங்களில் பேசாமல் பஞ்சு டைலாக்கு அது வேலை ராமச்சந்திரன்லாம் தெரியும். பட்டு பட்டு அடிப்பாங்க. நம்ம மிரண்டுவோம், என்ன இவ்வளோ ஷார்ப்பாக அடிக்கிறாங்கன்ட்டு. அவங்களாம் கொண்டு வந்தால் நாங்களாம் காலி. இங்கே இருக்க இயக்குனர்லாம் போக போக வேண்டியதான். அவன் வேறு வ வரக்கு வாய்ப்பு இல்லாமல் வழி இல்லாமல் இருக்கானுங்க. இங்கே கொண்டாந்து இறக்குனா, கிராமத்தில் இறக்குனா ஒட்டுமொத்த இயக்கம் காலி. அவ்வளோ விஷயத்தை இருக்காங்க. எங்கெல்லாம் ஒரு வீரியம் உள்ளவங்க. நிறைய விஷயங்கள் பேசினாங்க. வீராயி மக்கள் கிராமங்களில் ஒரு இரநூறு குடும்பம் இருந்துச்சுன்னா அது இருபது குடும்பத்தை ஆம்பளை பறிச்சுட்டு சொல்லுவாங்க. அந்த குடும்பம் இந்த குடும்பம். பெரும்பாலான குடும்பத்துக்கு பொம்பளை தான். வள்ளியம்மா குடும்பம், மூக்காய் குடும்பம், ஆமாம், இது இது ராக்காய் தோட்டம், இது செண்பக க வயல். பொம்பளை பிரித்து தான் கிராமம் சொல்லுவாங்க. ஏன்னா பெண்கள் தான் ஆளுமை, அவங்க தான் ஆளுமை. குடும்பங்களையும் உறவுகளையும் கட்டி காக்கிறது பெண்கள் தான். அதனால தான் கிராமங்களில் ஆம்பளைங்க பல வேலை இருக்கும், என்ன வேலை பார்த்தா சரி பொம்பளை பேர் சொல்லுவான். சொன்னார் சார், இன்னார் மகன். எனக்கே அப்படித்தான், எங்கள் அம்மா பேர் சொல்லுவாங்க, இன்னார் மகன் வாங்க. அப்போ பெண் பெண்மைங்கிறது பெரிய விஷயம். இந்த டைட்டில் இந்த வீராயி மக்கள்ங்கிறது அதில் ஒரு அவ்வளோ ஒரு பவர் நடிச்சிருக்க எல்லாருமே. படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த கிராமத்து உணர்வோடு இருக்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிச்சு. அதனால் நிறைய பேர் இப்போ கேபிள் அவர்கள் ஆடியோ வாங்கியிருக்கவங்க எல்லாருமே பாட்டை கேட்டு படத்தை பார்த்து நாமளாம் ஒரு யூகத்தில் ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த அந்த படத்தோட ஒரு மேலே ஒரு ஈர்ப்பு வரும். அவங்க படம் பார்த்துட்டு வியந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க சொன்னதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். படம் மறுபடியும் வெற்றி அடையணும். எனக்கு இந்த படம் பார்க்கும்போது சின்ன வயசில் டூரிங் தேட்டரில் பார்த்துருக்கேன். அபூர்வ சகோதரர்கள், பழைய அபூர்வ சகோதரர்கள், ரங்காராவ் நடிச்சது. அது ஒரு பாட்டு வரும், முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பேர.